இந்த சச்சரித்திரத்தை படித்தோமானால் நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் அதை நான் பார்க்கிறேன், நேராக பார்க்கிறேன், பிரத்யட்சமா அதை உணர்றேன். இந்த சச்சரித்திரத்தை புத்தகத்தை ஒரு ஒரு முறை படிக்கும் பொழுதும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அது படிக்க வைக்கக்கூடிய, அதை ஊக்குவிக்கக்கூடிய, அது படிச்சே ஆகணும்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்காக அப்படி சொல்லியிருக்காங்க. இப்பெல்லாம் நம்ம சச்சரித்திரம் படிக்கிறது இல்லை, அதெல்லாம் கடந்த காலம். Om Sai Ram. இது சச்சரித்திரம் படிக்கிற நேரம். இந்த சரித்திரத்தை நாம் படித்தோமானால் நாம் சரித்திரம் படைப்போம். அதுதான் உண்மை. சாயப்பா அன்றைக்கு படைத்த சரித்திரம் இன்றும் படைத்துக் கொண்டிருக்கிறார். அன்றைக்கு சீரடியில் மட்டும் படைத்தார், இன்றைக்கு இந்த உலகம் முழுவதும் படைத்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. இந்த சச்சரித்திரத்தை படித்தோமானால் நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோமானா, நமக்கு வீட்டில் பிளாக் மேஜிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இருக்கவே இருக்காது. நம்ம வீட்டில் பிளாக் மேஜிக், அதாவது கெட்ட சக்தி, துர்சக்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது இருக்காது. வீட்டில் மட்டும் இல்லை, மனசுலையும் இருக்காது. நல்ல ஞாபக சக்தி நமக்கு கிடைக்கும். நல்ல ஆரா பவர் அப்படிங்கிற இந்த பவர் இன்க்ரீஸ் ஆகும். இந்த பிரபஞ்சத்தோட நாம் எப்பவும் கனெக்டடாக இருப்போம். இந்த பிரபஞ்சத்தை விட்டு நம்ம தனியாக வரமாட்டோம். நம்ம குடும்பத்தில் நல்லது நடக்கும். நம்ம என்ன கற்பனை எல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அந்த கற்பனையெல்லாம் நமக்கு நிஜமாகும். நம்முடைய பிள்ளைங்க நல்ல ஒழுக்கமாக இருப்பாங்க, படிப்பாங்க, நம்ம சொல்கிற பேச்சு கேட்பாங்க. நம்ம என்ன கற்பனை நம்ம நினச்சிட்டு இருக்கிறோமோ அந்த கற்பனை நிஜமாக்கக்கூடிய அளவில் அந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலம் அமையும் அப்படிங்கிறது நிச்சயம். பாபாவுடைய பெயர் தான் மந்திரம். அதுவே நம்ம வாழ்க்கைக்கு வாழக்கூடிய தந்திரம். அதை படித்தோம்னா, அதை சொன்னோம்னா நமக்கு கிடைச்சிடும் சுதந்திரம். நம்முடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட தடைகள், அநேக ஸ்பீடு பிரேக்கர்கள் வந்துக்கிட்டே இருக்கும், வேக தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் நம்ம லகுவாக கடக்க முடியும். நாம் போகிற வழியில் நிறைய நெரிசல் இருக்கும். அந்த நெரிசல் எல்லாம் கடந்து நம்ம சீக்கிரமாக போக முடியும். எத்தனை தடைகள் வந்தாலும், யார் நம்ம பார்த்து பொறாமைப்பட்டாலும், யார் நம்மிடத்துல அந்த நம்முடைய சொந்தக்காரர்களோ அல்லது நண்பர்களோ நம்ம ஏமாற்றக்கூடிய அந்த நிலை இருந்தாலும் கூட, ஒருவேளை நம்ம ஏமாந்தே போயிருந்தாலும் கூட, நம்ம அதிலிருந்து மீண்டு வந்து 10 ரூபாய்க்கு நம்ம ஏமாந்துருந்தா 100 ரூபாய்க்கு நமக்கு லாபம் கிடைக்கிற அளவுக்கு பாபா செஞ்சு கொடுப்பாரு. அதுதான் இந்த சரித்திரம். ஸோ இது மாதிரி நிறைய நிறைய அனுபவங்கள் நம்ம உலகத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் இந்த சரித்திரத்தை படித்து சரித்திரம் படுத்திட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இந்த சரித்திரத்தை நம்ம தொடர்ச்சியாக நம்ம படிக்க போகிறோம், இதை பார்க்க போகிறோம். இதை ஒவ்வொரு தடவை நம்ம படிக்கும் பொழுதும் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த சச்சரித்திரத்தை புத்தகத்தை ஒரு ஒரு முறை படிக்கும் பொழுதும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம ஒரு ஊருக்கு போனாக்கா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு பக்கம் அந்த சாலை, இந்த பக்கம் மரம், இந்த பக்கம் வந்து ஒரு சாவடி, இந்த பக்கம் போனால் ஒரு சத்திரம், இந்த பக்கம் போனால் ஒரு தியேட்டர், ஏதோ இருக்கும். அந்த வழியில் போயிட்டு இருக்கலாம். நம்ம மாறாது. இது எத்தனை தடவை போனாலும் அந்த ஊர் அப்படியே தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை இடிச்சிட்டு கட்டடத்தை கட்டிட்டு மாற்றி கட்டினா தான் ஒரு 10 வருஷம் கழிச்சு போனால் வேற மாதிரி இருக்கும். ஆனால் சச்சரித்திரம் மட்டும்தான் நீங்கள் எத்தனை முறை படித்தாலும் வெவ்வேறு மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை படித்தா கூட அது வேற மாதிரி புரியும். அதுக்கப்புறம் படித்தா மறுபடியும் இன்னொரு தடவை படிக்கும்போது வேற மாதிரி புரிந்து கொள்ளப்படும். அதனால் அத்தனை பிம்பங்களா, அத்தனை கடவுள்களா, அத்தனை வழிமுறைகளை அவர் சொல்லித்தராரு அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல முக்கியமான ஒரு விஷயம். யாரும் இந்த சச்சரித்திரத்தை 7 நாளில் படித்து முடிச்சிடணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. அது ஒரு கணக்கு. 108 முறை ஒரு மந்திரத்தை சொல்லணுன்றது ஒரு கணக்கு. 100 முறை சொன்னால் பலிக்காது, அதனால நமக்கு வந்து ஏதோ பிரச்சனை தான் ஏற்படும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு முறை சொன்னாலும் பலிக்கும், 150 முறை சொன்னாலும் பலிக்கும். அதில் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அதே மாதிரி தான் சச்சரித்திரம். 7 முறை படித்தா, 7 நாளைக்குள்ளர படித்தா ஒரு நல்லது நிகழும். அது படிக்க வைக்கக்கூடிய, அதை ஊக்குவிக்கக்கூடிய, அது படிச்சே ஆகணும்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்காக அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி சொல்லலைன்னா 7 நாளைக்குள்ளே படிக்க மாட்டாங்க, அதுக்காக சொல்லியிருக்காங்க. பட் ஆனாலும் நம்ம வந்து படித்தோமானா, தொடர்ச்சியாக நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஒவ்வொரு முறையும் படிக்கும்போதும் ஒவ்வொரு தெளிவு கிடைக்கும். ஒரு முறை படித்தோம்னா ஒரு மாதிரி புரிஞ்சிக்கப்படும், இன்னொரு முறை படித்தோம்னா இன்னும் வேறு மாதிரி புரிஞ்சு கொள்ளப்படும். ஒரு வார்த்தைக்கு, ஒரு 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 அத்தியாயத்துக்கு, ஒரு பாராகிராஃபுக்கு வேற மாதிரி ஒரு பொருள் நமக்கு அதிலிருந்து புரியும். அந்த புரிதல் வந்து நமக்கு வாழ்க்கையில் இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் இன்னொரு மேலான படிக்கு, மேலான ஒரு துறைக்கு நம்மளை கொண்டு போய் விடும். அப்போ நமக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். அந்த ஞானம் வந்து படிப்படியாக படிப்படியாக முன்னேறக்கூடிய நம்ம வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் கூட அந்த இடர்பாடுகளிலிருந்து நம்ம மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வல்லமையை அப்பா தருவார். அதுதான் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் எழுதப்பட்டிருக்கிற ஒரு நல்ல விடயங்கள், அவர் சொன்ன அற்புதங்கள். இப்பெல்லாம் நம்ம சச்சரித்திரம் படிக்கிறது இல்லை, ஏன் அப்படின்னு கேட்பீங்க நீங்கள். உண்மைதானே? நாங்கள் எல்லாம் படிக்கிறோம், உலகமெல்லாம் நாங்கள் படிக்கிறோம். இங்கே இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் நாங்கள் படிச்சுக்கிட்டு தானே வர்றோம், நீ மட்டும் ஏன் படிக்கலை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க.
நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், நான் அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்கிறேன். ஏன் படிக்கல? அவர் அன்னைக்கு படித்தார். அசோகர் வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஏதோ படித்தார், ஏதோ ஒரு சரித்திரம் படைச்சார். புத்தர் ஒன்று இன்னொரு சரித்திரம் படைச்சார். அதெல்லாம் கடந்த காலம். இப்போ நிகழ்காலத்தில் அப்பா சரித்திரம் படைச்சிக்கிட்டு இருக்கிறார். அதை நான் பார்க்கிறேன், நேராக பார்க்குறேன், பிரத்யட்சமாக அதை உணர்றேன். ஆகினால இப்போ நடக்கிறத, இப்போ கறந்த பால் சூடாக இருக்குது, இதை நம்ம சாப்பிட்றோம், இதை நம்ம பருகிறோம், அதுதான் நான் பருகிக்கிட்டு இருக்கிறேன். பழசை நம்ம வந்து பார்க்கறது தப்பில்லை, புதுசாக நம்ம பார்க்குறோம், அதை தான் நான் அனுபவிக்கிறேன். அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார், இன்னும் உயிரோடு இருக்கிறார். இந்த உலகத்தில் உலவிக்கிட்டு இருக்கிறாரு. மனசில், நம்ம மனையில், நம்ம வாழக்கூடிய அந்த நகரில், இந்த நாட்டில், இந்த உலகத்தில் மேலிருந்து அவருடைய சூரிய கிரகணங்கள் எப்படி வருதோ அது மாதிரி அவருடைய கிரகணங்களை நம்ம மேலே செலுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அது உணர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக அது தெரியும். அதனால்தான் சச்சரித்திரம் படிக்கிறத நான் நிறுத்தலை, அது மட்டுமே பெருசு அப்படின்னு நான் நினைக்கல. அதை விட பெருசு இப்போ இந்த நிமிஷம், இந்த க்ஷணம் அவர் செய்யக்கூடிய அந்த அற்புதத்தை அனுபவிங்க அப்படின்னு சொல்கிறேன். அதைத்தான் நான் சொல்கிறேன். Om Sai Ram. அடுத்த பதிவில் நம்ம மீதி பார்க்கலாம்.